கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இது முதல் இந்த திராட்சப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களுடனே கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை நான் பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இறுதி நாட்களிலே பஸ்காவை ஆசரிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன காரியம் வேதவசனம் சொல்லுகிறது. அவருடைய இரத்தம், அவருடைய சரீரம் இவைகள் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படக்கூடிய இரத்தமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திராட்சப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களுடனே கூட அப்படின்னு சொல்லுகிறார். கர்த்தருடைய பந்தியிலே பரிமாறக்கூடிய திராட்சை ரசம் என்பது இது திராட்சை பழத்தில் உள்ளது தானே அப்படின்னு நம்ம மேலோட்டமாய் எண்ணி விடாமல் கொடுக்கிறவன் ரொம்ப யோக்கியனா. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு திருவிருந்து ஆராதனையிலே கலந்து கொண்டேன். எனக்கு அருகில் உள்ள சிலர் எடுக்கவில்லை. அவர்கள் கொடுத்த விளக்கம் எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஒன்று, அவன் கொடுக்கிற ஒரு பாரிய என்ன அநியாயம் பண்றாரு அந்த போதகர் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய வயிறு வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு வந்து எடுக்கிறாங்க. இன்னொன்று, நிறைய பேர் பீடிய சிகரெட்டை குடிச்சிட்டு வந்து எடுக்கிறாங்க. இன்னொன்று, அது சுத்தமே இல்லாத ஒரு பாத்திரம். இன்னொன்று, எல்லாருடைய வாய். இப்படியே ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு போனோம்னா நோ. அதனுடைய நோக்கம் என்ன? நான் கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறேன். முன்னால நிற்கிறவர் யார் அது முக்கியமல்ல, கொடுக்கிறவர் யார் அது முக்கியமல்ல. நான் எடுக்கக்கூடியது கிறிஸ்துவின் ரத்தம். இந்த உணர்வோடு அந்த பந்தியில நம்ம சேரணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். இதுதான் கடைசி நாட்களிலே அவர் சொல்லிவிட்டு போன காரியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமாக்கப்பட்ட நவமானதாய் கொடுக்கப்பட்டிருக்கிற திராட்சை பழ ரசத்தை வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் பருகிக் கொள்ளக்கூடிய கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.